அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த கிதாபின் பெயர் ஷம்சுல் ஈமான், பக்கம் 227. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு வசீலா தேடுகிறது அவர்கள் பிறக்கும் முன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மேல் நின்றும் நெடுங்கவும் புறந்த பின்பும் கியாமத்து நாள் உள்பட தரிப்பட்டிட்டது. மட்டும் நபிமார்கள் வலிமார்களை கொண்டு வசீலா தேடுகிறது அவர்கள் ஹயாத்திலும் அவர்கள் மௌத்துக்கு பின்னும் ஆகும். அவர்கள் மோஜிசத்துகளும் கராமத்துகளும் மௌத்து கொண்டு நீங்காது. அவர்கள் கபறுகளில் அவர்கள் ஹயாத்தாகியிருக்கிறார்கள். இதனுடைய பயான் இவ்விடத்தில் விவரிச்செய்கிறது இடம்பாடாகாது. இப்படி இருக்க அப்துல் வஹாபுடைய கூட்டத்தார் வசீலா தேடுகிறது ஷிர்க் என்று சொல்லுறது பெரிய வழிகேடென்றும் மூடத்தனமாயிருக்கும். அவர்களும் ஹயாத்துகளிலே வசீலா தேடவில்லையானாலும் கியாமத்து நாளில் அவர்கள் வசீலா தேடுறதில் ஷக்கில்லை. ஆனபோதே வழிகேட்டையும் ஹவா நப்சுகளையும் கொண்டு நிரப்பப்பட்ட அப்துல் வஹாப் உடைய கூட்டத்தை துயராதீர்கள். அல்லாஹு தாலா உங்களுக்கு ரஹ்மத் செய்வானாகவும். அப்துல் வஹாபும் அவருடைய கூட்டத்தாரும் நஜிதுங்கிற ஊரில் ஹிஜ்ரத்து 1100க்கு பின்னாலே தக்ரீபன் உண்டாகி தாங்கள்தான் முஸ்லிம்கள் என்றும் தங்கள் நிர்ணயத்துக்கு விதர்ப்பம் செய்தவர்களெல்லாம் முஷ்ரிக்குகள் என்று நிர்ணயம் கொண்டு சுன்னத் ஜமாத்துகளையும் அவர்களில் உள்ள உலமாக்களையும் கொல்லுறதை ஆமாக தேடி மக்கத்து மதீனாவின் பேரில் அவர்கள் காலிபாகிய ரொம்ப.